அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாம் எதிர்பார்த்தபடி pg trb 2025 தேர்விற்கான ரிசல்ட்டு, அதே போல் 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் சிவி லிஸ்ட்டு வந்து trb வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த அப்டேட்டு நம்ம சேனலில் கண்டிப்பாக கொடுப்போம். அதே போல் சிவிக்கு எப்படி தயாராகிறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும், அனெக்ஸ் எல்லாம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ என்ன தெளிவாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1:1.25 விகிதாச்சாரப்படி மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாட வாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகின்றது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்த்தல் கலந்து கொள்ளும் பணி நாடுனர்களுக்கான வழிமுறைகள், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் பிற இணைப்பில் கண்டுள்ள படிவங்கள் ஆகியவை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான இடம் மற்றும் தேதி ஆகியவை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்களுடன் அதனுடைய செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ், ஆளறி சான்றிதழ், சுய விவர படிவம் மற்றும் கேண்டிடேட் டிக்ளரேஷன் ஆகியவற்றினை இரு நகல்களில் சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வருமாறு தெரிவிக்கப்படுகின்றது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு குறிப்பிட்ட தேதியில் நேரில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் அவர்கள் தகுதியான மதிப்பெண்கள் பெற்றிருப்பினும் அடுத்த கட்ட பணித்தெரிவிற்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் தொடர்பான கோரிக்கைகளை trb வெப்சைட் கிரீவன்ஸுக்கு வந்து நீங்கள் முதல் இன்னையிலேருந்து 3 தினங்களுக்குள் அனுப்புமாறு தெரிவிக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. கோரிக்கை மனுக்கள் பிற வழியில் அனுப்பினால் பரிசீலிக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த அப்டேட் வந்து நமக்கு கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறது, அது எப்படி ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம சேனலை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.